Hi hello guys, welcome back to Kalki official channel. நான் உங்கள் கல்கி. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். என் அன்பார்ந்த உறவுகளுக்கு அனைவருக்கும் இனிய போகி திருநாள் வாழ்த்துக்கள். இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும். இந்த பழமொழி கரெக்டாக தான் நினைக்கிறேன். இந்த விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட பழைய செயல்பாடுகள் அனைத்துமே, நம்மளுக்கு வருத்தம் தரக்கூடிய எல்லா செயல்பாடுமே இந்த அன்னைக்கு நெருப்பில் எரிக்கும் பொழுது அந்த நினைவுகளும் நம்ம வந்து என்ன பண்ணிடணும், மறந்துடணும், எரிச்சிடணும். அதனால் புதிய விஷயத்தை நோக்கி ஓடுங்க, ஓடிக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில் முன்னேறுங்க.
எடப்பாடி ஐயா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன்னு என்னாரு? நீ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின் கொடுக்குற நீ இந்த மக்களுக்கு என்ன பண்ணிக்கிற? இதுல ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்க உனக்கு தகுதி இல்லையா? உனக்கு தகுதி இல்லையா? எதுக்கு ஜெயிச்ச? இந்த மக்களுக்கு கொடுக்குறா இன்னும் ஒரு கிலோ சர்க்கரை அரை கிலோ அரிசி கேட்டாங்க, ஏற்கனவே கிடக்குறோம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்.
இருக்கிறோமா? நீ ஒரு ஜெயிச்சியா? நீ எதுக்கு வந்த? நீ எதுக்கு வந்த? ஏழை மக்களை வாயில் அடிக்க வந்த? ஏழை மக்கள் எதுக்கு வந்த நீ? ஏழை மக்கள் தலையில துணி போட்டு கிடக்குறோம், நீ நம்ம ஜெயிச்சு வரல. நான் வந்த வந்தியா? எதுக்கு வந்த நீ? இந்த ஆயிரம் ரூபாய் வரலையா? உன்னா எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ள எல்லாருக்கும் கொடுக்குற. இந்த ஆயிரம் ரூபாய் உன்னா எனக்கு வரலையா? உங்க ஏழு மக்களுக்கு வரல. என்ன உன்னால முடிஞ்ச தகுதி குடியா? குடிக்கல உன்னை பொம்மை கட்டி அனுப்பியா நானு? ஆமா, ராஜா ராம் இல்ல, உன்னை நாங்க பத்து மக்கள் சேர்ந்து இந்த குளத்தூர் ஐம்பத்தி ஏழு குளத்தூர்ல நான் எரிப்பையா உன்னை எரிப்பையா நானு? உன்னால முடிஞ்சாலுக்கு பாரியா.
ஆக்சுவலாக அந்த விஷயத்தை நினச்சி நான் சிரிக்க வேண்டியதில்லை. ரொம்பவும் இந்த கவர்மெண்ட் நினச்சி ரொம்பவும் நான் கஷ்டப்பட வேண்டியது தான். ஏன்னா கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டா மக்கள் ஏன் இதை தேவையில்லாம பேச போகிறாங்க. எங்களுக்கும் வரலை வரலை, அவ்வளோதான்.
வரும், ஆனா வராது.
உனக்கு என்ன ப்ராப்ளம்?
எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னதெல்லாம் ஆளுங்கட்சியா இருக்கும்போது எல்லாத்தையும் மறந்துடுவேன். Short time memory loss.
இதுக்கு பேர் ஷார்ட் டைம் மெமரி இல்ல, அயோக்கியத்தனம் முளை மாதிரி.
கரெக்ட்.
நீங்க ரொம்ப சைல்டிஷ்.
என்ன நான் கியூட்ல?
நீ சைல்டிஷா பண்றேன்னு நாங்க சாக்கடையில கால் விட்டா எங்க மூஞ்சி எப்படி மாறுமோ அப்படி பண்ற. அவங்க மூஞ்சி
சொல்றது.
இத பாரு காளியா.
காதல் தோல்வி பெருசா நினைச்சு வருத்தப்படுற அளவுக்கு நம்ம ஒன்றும் ஆடம்பர வாழ்க்கை வாழ வாயிட்டு நம்ம வருத்தப்படுறதுக்கு நிறைய.
டேய் பீமே, நீ மட்டும் சுக்கி பின்னாடி போயிட்டு துண்டு பின்னாடி போயிட்டு சுற்றிட்டு இருக்கலாம். ஆனால் அங்கே தலைவை மட்டுமே காளையை மட்டுமே காலந்தோறுமே அந்த ரெண்டு ப- சின்ன வாண்டு பசங்களோட மட்டுமே சுற்றிக்கிட்டு இருக்கணுமா? ஆ, என்னமோ நீ என்னமோ ஒழிக்க மாதிரி பேசுகிற. நான் காளியாவுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
இப்ப பாரு, எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு.
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து பொம்பளுக்குறான் அவன்?
அந்த நாய் செவனே தானே இருந்துச்சு, அதை ஏங்க போய் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? செல்ல பிராணிகள்லாம் துன்புறுத்தக்கூடாது.
மஞ்சள் கலர்ல ஆரம்பிச்சிருக்கு.
இந்த திராசு ஓகேவா?
நினைக்கிறேன்.
சூப்பர் பீஸ்னே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே, மேல கட்டிருக்காங்கண்ணே.
அட அது கொக்கி தான்டா, கலட்டிடுறா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
என்னென்ன வேணும்?
ஏண்டா இப்படி தாண்டா காலேஜில் எல்லாமே இப்படி தானே சுற்றிட்டு இருக்கீங்க. பொங்கல்னு வந்துட்டா செலிப்ரேஷனில் பொண்ணுங்களாம் டான்ஸ் ஆடுவாங்க. அது நம்ம வேடிக்கை பார்க்கறது தான்டா பசங்களோட வழக்கம். ஆனால் அதெல்லாம் போயிட்டு இப்போ பசங்களே இப்போ கோலம் விட்றானுங்க. பொண்ணு குத்தாட்டம் போட்டு டான்ஸு ஜாலியாக ஆடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னடா நான் நாடு நாசமாக போயிட்டு இருக்குடா. ஆ, வர வர பசங்கள்லாம் பொம்பளைங்களா மாறீங்க, பொம்பளைங்களாம் பசங்களா மாறீங்க, என்ன ஒன்றுமே புரியல. என்னடா நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில்? என்னமோ நடந்துட்டு போனா போதுடா, போடா. ஏய், அது என்னடா பண்ணுச்சு? அவனே ஏன் துரத்திட்டு போகுதுன்னு தெரியலையே. சரக்கு மாத்தி கொடுத்துட்டீங்களோ?
அவ்வளோதானா? ஸ்டெப்பே தானா?
இதுதான் ஸ்டெப்பா? நீ வேற எங்கேயோ பாத்துக்கடா தம்பி.
வேற எங்கண்ணா?
ஐசேஜ் படத்துல நடிச்சிருக்கிறியா?
இல்லையே.
நான் இதை நினைச்சே பார்க்கல. ஒருவேளை இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். அவரு தான் இவருன்னு நினைக்கிறேன்.